பாண்டிச்சேரியில ஒரு ஸ்கூல் ஸ்டூடண்ட்ட அந்த மாதிரி பண்ணாங்க. பண்ணவங்களுமே கஞ்சா எடுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் சொன்னாங்க. கஞ்சா எடுக்கிறனால தான் அவங்களுக்கு அந்த மாதிரி உணர்வுகள் வருதுங்களா?
எந்த விதமான போதைப் பொருள் எடுக்கும் பொழுது குற்றம் செய்யக்கூடிய சாத்தியக்கூறு ரொம்ப அதிகம். உங்களுக்கு அந்த சோஷியல் ஜட்ஜ்மெண்ட், அந்த மூளையினுடைய முன்பகுதி ஃபுல்லாக ஆஃப் ஆயிடும். என்ன வேணா செய்யலாங்கிற ஒரு அதீதமான ஒரு தைரியமும்.
டீனேஜ் பசங்க எடுக்கும்போது அவங்களுக்கு எந்த மாதிரியான தாக்கத்த இது கொடுக்குது?
நிறைய குழந்தைகளுக்கு இதை பத்தி தெரியறதே இல்லை. இது ஒரு கெத்து, இது நார்மல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கஞ்சா எடுத்துக்கிட்டாலோ எனக்கு போதைப் பொருள் இருந்தாலோ தான் என்னை வந்து
பள்ளி, கல்லூரி மாணவர்கள்ட்ட தான் இதோட தாக்கம் அதிகமா இருக்கு. எதனால அந்த ஏஜ்ல அவங்க கிட்ட இதோட தாக்கம் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறோம்?
வீட்லயே வந்துட்டு பேரண்ட்ஸ் சில பேருக்கு போதை பழக்கம் இருக்குது. ஆஹ் அல்லது வந்து சினிமாக்கள்ல காட்டக்கூடிய சில சீன்ஸ்ல இதை ரொம்ப நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. முன்னாடி வில்லன் வந்து போதை பழக்கம் இருக்கு, இப்போ ஹீரோக்கு போதை பழக்கம் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ இது ரொம்ப நார்மல் தானே, இது செஞ்சா என்ன தப்பு?
வின் எஸ்எஸ் இது வின் எஸ்எஸ் காங்கேயம் முத்துவின் வின் எஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வாங்க பேசிக்கலாம், கேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இப்போ நான் சொன்ன மாதிரி சோஷியல் மீடியால அடிக்கடி நம்ம பார்க்குற விஷயம் இப்ப என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதைப் பொருளுக்கு அடிமை ஆயிட்டாங்க அப்படின்னு. அதுவும் ஸ்டூடண்ட்ஸ் தான் அதிகமா அடிமை ஆயிட்டாங்க அப்படின்றத பார்க்குறோம். இந்த அதுலயும் குறிப்பிட்ட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கஞ்சா அப்படின்னு சொல்லப்படுற போதைப் பொருள் தான் அதிகமா அடிக்ட் ஆகுறாங்க. அந்த கஞ்சா அப்படின்ற போதைப் பொருள்ல என்ன இருக்கு? எதனால இப்படி அடிக்ட் ஆகுறாங்க மேம்?
இந்த கஞ்சாங்கிற போதைப் பொருள் வந்து ரொம்ப ஈஸியாக அவைலபிளாக இருக்குது. நம்ம எதிர்பார்க்காத விதத்தில் இது அவைலபிளாக இருக்குது. இப்போ ஸ்கூல் படிக்கக்கூடிய குழந்தைகள் சில பேருக்கு வந்து கஞ்சா Addiction இருக்குன்னு கூட்டிகிட்டு வரும்பொழுது அந்த குழந்தைகள்கிட்ட நம்ம கேட்குறோம். அந்த குழந்தைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்கூலை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடைகளில் ரொம்ப ஈஸியாக வந்து இந்த கஞ்சா அக்சசபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் இந்த கஞ்சா வந்து ஒரு கேட்வே ட்ரக்குன்னு சொல்லலாம். அதாவது இது இதன் மூலமாக எல்லா போதைப் பொருளுமே வந்துட்டு இன்ட்ரடியூஸ் ஆகும். ஸோ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கஞ்சா எடுக்க ஆரம்பிக்கும் பொழுது அதனால் ஸ்மோக்கிங் ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் குடிப்பழக்கத்துக்கு ஆளாவாங்க, அப்படியே வந்துட்டு இந்த ட்ரக் இன்ஜெக்ஷன்ஸ் போட ஆரம்பிப்பாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ இது ஒரு கேட்வே ட்ரக். இந்த கஞ்சாவில் வந்து ரொம்ப பொட்டன்ட்டான ஒரு கெமிக்கல் இருக்குது, அதுக்கு டெட்ரா ஹைட்ரோ கேனபினாய்டு அப்படின்னு சொல்லி பேர். ஸோ இதுதான் வந்து அந்த போதையை வந்து உண்டாக்கும். ஸோ கஞ்சா எடுக்கக்கூடிய நிறைய பேர் சொல்கிறது வந்து என்னென்னா, நான் எல்லாத்தையுமே மறந்துடுறேன். எனக்கு வந்து டைம் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி தெரியுது.
ம்.
எனக்கு கண் முன்னாடி நிறைய உருவங்கள் தெரியுது. ஏதோ ஒரு அதீதமான ஒரு மகிழ்ச்சி உணர்வு தெரியுது. என் ஸ்ட்ரெஸ் எல்லாம் மறந்து போகுது. அதனால் இதை திரும்ப திரும்ப உட்கொள்ளணுன்ற ஒரு சென்சேஷன் எனக்குள்ளே வந்துட்டே இருக்குது. இதிலிருந்து என்னால் வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு முறை அவங்க கஞ்சா எடுக்கும்பொழுது ஒரு நல்ல உணர்வு வந்துருச்சுன்னா தென் ரொம்ப ஈஸியாக அதுக்கு அடிக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி. ஸோ கஞ்சா எடுத்துக்கும் பொழுது முதல்ல வந்து நம்ம க எடுத்துக்கக்கூடிய கஞ்சாவினுடைய அந்த என்ன இதில் எடுத்துக்கிறோன்றது இருக்குது. ஸோ சில பேர் வந்து அந்த இலைகளை வந்து ரோல் பண்ணி ஜாயிண்ட் அப்படின்னு எடுத்துப்பாங்க. சில பேர் கஞ்சா செடியிலேருந்து வரக்கூடிய அந்த ஃப்ளூயிட் ரெசின் அதை வந்து ஹேஷ் ஆயில் அப்படின்வாங்க. ஸோ அதை வந்து எடுத்துப்பாங்க. ஸோ எவ்வளோ அளவு கஞ்சா அதில் இருக்குதோ, அந்த டெட்ரா ஹைட்ரோ கெனபினாய்டு இருக்குதோ, அதை பொறுத்து அவங்களுக்கு உணர்வுகள் மாறுபடும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதில் யாரோ பேசுகிற மாதிரி குரல் கேட்குது, சுற்றி இருக்கிற என்வாயன்மெண்ட் வந்து ரொம்ப சஸ்பீஷியஸாக மாறுது, யாரோ நம்மளை ஏதோ பண்ண போகிறாங்கன்ற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு அவங்களுடைய சோஷியல் ஜட்ஜ்மெண்ட் போயிடும். அதாவது நான் இந்த இடத்துல எப்படி பிஹேவ் பண்ணும், என்னோட முன்னாடி உட்காந்துருக்கவங்க யார், அவங்கக்கிட்ட நான் எப்படி பிஹேவ் பண்ணும் அப்படிங்கிற அந்த சோஷியல் ஜட்ஜ்மெண்ட் முழுசாக போயிடும். அதனால தான் கஞ்சா எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா சில பேர் ரொம்ப வியர்டாக வந்து பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பாங்க, ரொம்ப அக்ரெசிவாக இருக்க ஆரம்பிப்பாங்க. நமக்கு மூளையில் வந்து இந்த சோஷியல் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒரு இடத்துல பிஹேவ் பண்ணுறதுக்கு, ஸோ அது நமக்கு தடை போட்டுகிட்டே இருக்கும். இந்த இடத்துல இந்த மாதிரி உட்காரக்கூடாது, இந்த இடத்துல நம்ம இந்த விஷயங்கள் செய்யக்கூடாதுன்ற அந்த தடை உணர்வு வந்து கம்ப்ளீட்டாக மூளையில் போயிடும் நீங்கள் கஞ்சா எடுக்க ஆரம்பிக்கும் போது. ஸோ அதனால வந்து ரொம்ப அக்ரெசிவாகவும் தனக்கு மனசில் என்னென்ன தோணுதோ அதை வெளிப்படையாக பேசுறதுனாலும் சரி, அல்லது யார்கிட்ட என்ன வேணால் பண்ணலாம், எப்படி வேணால் பிஹேவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டிஸ்இன்ஹிபிஷன், அதாவது தடையே இல்லாத ஒரு ஃபீலிங் வந்து அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும்.
இப்ப நீங்க சொல்லும்போது நம்ம யாருமே அவ்ளோ சீக்கிரம் மறந்திருக்க முடியாது. பாண்டிச்சேரியில ஒரு ஸ்கூல் ஸ்டூடண்ட்ட அந்த மாதிரி பண்ணாங்க. பாலியல் வன்கொடுமை பண்ணாங்க. அந்த பண்ணவங்களுமே கஞ்சா எடுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் சொன்னாங்க. இது அந்த மாதிரி கஞ்சா எடுக்கிறனால தான் அவங்களுக்கு அந்த மாதிரி உணர்வுகள் வருதுங்களா?
அப்படின்னு சொல்லிட முடியாது. கஞ்சா எடுக்கலைன்னாலுமே இந்த மாதிரி குற்ற செயல்களில் ஈடுபட தான் செய்கிறாங்க. பட் கஞ்சாவோ அல்லது எந்த விதமான போதைப் பொருள் எடுக்கும் பொழுது குற்றம் செய்யக்கூடிய சாத்தியக்கூறு ரொம்ப அதிகம். ஸோ நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு அந்த சோஷியல் ஜட்ஜ்மெண்ட், அந்த மூளையினுடைய முன்பகுதி ஃபுல்லாக ஆஃப் ஆகிடும். ஸோ ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து முழுவதுமாக ஆஃப் ஆகும் பொழுது என்ன வேணால் செய்யலாங்கிற ஒரு அதீதமான ஒரு தைரியமும், இதனுடைய விளைவுகள் கான்சிக்வன்சஸ் என்ன இருக்கும்னு சொல்லி யோசிக்கிற அந்த தன்மை முழுசாக போயிடுறதுனால போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கும் பொழுது ஈஸியாக நிறைய குற்றங்கள் செய்யலாம். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குற்றம் செய்யக்கூடியவங்களை பற்றி நிறைய ஆய்வுகள் செய்யும்பொழுது நிறைய பேருக்கு போதை பழக்கம், முக்கியமாக இந்த ஆல்கஹால், கஞ்சா இந்த மாதிரியான போதைப் பொருட்களுக்கு தான் மூளையில் போய் அந்த சோஷியல் இன்ஹிபிஷன் உருவாக்குற பவர் இருக்குது. சாதாரணமான ஸ்மோக்கிங்க்கெல்லாம் வந்து அந்த பவர் கிடையாது. ஸோ இந்த மாதிரி போதைப் பொருட்கள் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக குற்றங்கள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம்.
இப்ப போதைப் பொருள் அப்படின்றது எல்லா ஸ்டேஜ்லயுமே எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா குறிப்பா இது டீனேஜ் பசங்க எடுக்கும்போது அவங்களுக்கு எந்த மாதிரியான தாக்கத்த இது கொடுக்குது?
ஸோ டீனேஜ் அல்லது இந்த பதின் பருவம் அல்லது வளர் இளம் பருவம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த சமயம் மூளையில் வந்து ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் ஏற்படுது.
ம்.
அதாவது நம்மளுடைய இன்டெலெக்சுவல் மூளைன்னு ஒன்று இருக்கும், அதே சமயம் எமோஷனல் மூளைன்னு இருக்கும். ஸோ இந்த இன்டெலெக்சுவல் மூளைக்கும் எமோஷனல் மூளைக்கும் கனெக்ஷன்ஸ் உருவாகிறதே இந்த பதின் பருவத்தில் தான். ஸோ இந்த பதின் பருவத்தில் வந்து உங்களுக்கு நிறைய செக்ஸ் ஹார்மோன்ஸ் செக்ரீட் ஆக ஆரம்பிக்கும். உடல் அளவுலையும் மனசளவுலையும் நிறைய மாற்றங்கள் வரும். ஸோ இது வந்து ஒரு வல்னரபிளான பீரியட். ஸோ இந்த டைமில் குழந்தைகளுக்கு வந்து லாங் டேர்மாக கான்சிக்வன்சஸ் பார்க்கக்கூடிய அந்த தன்மை இருக்காது. ஸோ ஒரு விஷயம் எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு குஷி கொடுக்குது, ஒரு ப்ளஷர் கொடுக்குதுன்னா அதை நான் திரும்ப திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து லாங் டேர்மாக எனக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிற அந்த அந்த அதை அதை தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த இது வந்து குழந்தைகளுக்கு இருக்காது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக அடிக்ஷனுக்குள்ளே அவங்க போயிடுவாங்க. அண்ட் இந்த டைமில் வந்து முக்கியமாக ஆண் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்டோஸ்டெரோன்கிற ஹார்மோன் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த பியர் அக்செப்டன்ஸ், என் கூட இருக்கக்கூடியவங்களோட நான் வந்து அக்செப்ட் ஆகணும், அவங்க முன்னாடி நான் ரொம்ப கெத்தாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவே, ஃப்ரெண்ட்ஷிப் இதுவாகணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரியான பழக்கங்களுக்குள்ளே போவாங்க. ஸோ that எனக்கு பெரிய பெரிய அண்ணாஸோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும், நான் வந்து நல்ல கெத்தாக வந்து என்னால் போக முடியும், இது கஞ்சா எடுத்துக்கிட்டாலோ எனக்கு போதைப் பொருள் இருந்தாலோ தான் என்னை வந்து ஒரு நல்ல பெரிய ஆண்மகனாக மதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் கூட இந்த ஆண் குழந்தைகளுக்கு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது.
மேம், இப்போ நீங்க சொல்ற மாதிரி பள்ளி, கல்லூரி மாணவர்கள்ட்ட தான் இதோட தாக்கம் அதிகமா இருக்கு. எதனால அந்த ஏஜ்ல அவங்க கிட்ட இதோட தாக்கம் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறோம்?
அதுதான் அவங்களுக்கு வந்து இது ரொம்ப நார்மலைஸ் பண்ணப்பட்டுருச்சு. இப்போ நம்ம திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னாலும் இல்லை இந்த சமூகம் வந்து குழந்தைகளை கையாளுற விதத்தில் பார்த்தீங்கன்னாலுமே வீட்டிலேயே வந்துட்டு பேரண்ட்ஸ் சில பேருக்கு போதை பழக்கம் இருக்குது, அல்லது வந்து சினிமாக்களில் காட்டக்கூடிய சில சீன்ஸில் இதை ரொம்ப நார்மலைஸ் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
முன்னாடி வில்லன் வந்து போதை பழக்கம் இருக்கு, இப்போ ஹீரோக்கு போதை பழக்கம் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ இது ரொம்ப நார்மல் தானே, இது செஞ்சால் என்ன தப்பு, இது என்னோட ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப ரிலீஃப் கொடுக்குது, எனக்கு படிக்கணும் நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு ஸ்ட்ரெஸ் இருக்குது, அதுக்கு எனக்கு ஒரு இமீடியட் ரிலீஃபாக இது இருக்குதே, நான் ஏன் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீவிங் ஒரு புக்கு படிக்கிறதோ ஒரு விளையாடுறதோ அந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஏன் பண்ணணும், எனக்கு அது இன்ஸ்டண்ட்டாக இது எஃபெக்ட் கொடுக்குதுன்றதுனால, அதாவது இந்த டோப்பமின் அப்படின்ற ஒரு கெமிக்கல் நம்ம மூளையில் இருக்கும். ஸோ இதை வந்து ஸ்லோவாக ரைஸ் பண்ணி ஸ்டேபிளாக வச்சுக்கிறது தான் ஆரோக்கியமான டோப்பமின். சில சமயம் நம்ம வந்துட்டு இந்த ஃபோன் அடிக்ஷன்லேயோ இல்லை போதைப்பொருள் அடிக்ஷன்லேயோ இது நமக்கு ஒரு பீக்கில் வரும், ரொம்ப ஹை போகும், அது ரொம்ப ப்ளஷரபிளான ஒரு ஃபீலிங். ஸோ அதுக்கே அடிமையாகக்கூடிய குழந்தைகள் வந்து அது திரும்ப திரும்ப செய்யணுன்ற அந்த உணர்வு ரொம்ப ஈஸியாக இவங்களுக்கு ஏற்பட்டுருது.
இப்போ ஒன்ஸ் அவங்க அடிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா, அதிலிருந்து அவங்க வெளியில வர்றதுக்கு ஏதாவது வழிமுறைகள்லாம் இருக்காங்க மேம்?
கஞ்சாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக கஞ்சாக்குன்னு ஒரு ஆன்டிடோட், ஒரு கரெக்டான மெடிசன் இதுக்கு இந்த அடிக்ஷனுக்குன்னு சொல்லி இன்னும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. அண்ட் இது ஒரு சோஷியலி அக்செப்டட் சப்ஸ்டன்ஸ். அதாவது நிறைய கல்ச்சுரலாக நமக்கு கொண்டாடக்கூடிய ஒரு சில ஃபங்க்ஷன்ஸ், சிவராத்திரி மாதிரி ஃபங்க்ஷன்ஸில் கூட இது வந்து ரொம்ப காமனாக நார்த்லலாம் யூஸ் பண்ணுவாங்க.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
ஸோ இதை வந்து முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணும். அடிக்ஷனில் இருக்காங்களா இல்லை எப்பயாவது ஒரு ரெக்ரியேஷனுக்காக யூஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். ஸோ அடிக்ஷனில் இருக்கிறாங்க, இதை திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுறாங்க, ரொம்ப க்ரானிக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறமா முதல்ல இவங்க ஒரு கஞ்சா அடிக்ட் அப்படிங்கிற அந்த பார்வையோடு நம்ம அவங்கள பார்க்கக்கூடாது. ஸோ இவங்க நார்மலான ஒரு ஹியூமன் பீயிங்க்கு ஒரு மனநோய் மாதிரி இந்த Addiction வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம அவங்கள பார்க்கணும். ஸோ ரொம்ப ஜட்ஜ்மெண்ட்டோட அவங்கள பார்க்கக்கூடாது. அண்ட் இதுக்குன்னு நிறைய காப்பகங்கள் இருக்குது, டி Addiction சென்டர்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரன் பண்ணுற டி Addiction சென்டர்ஸே இருக்குது. அங்கே அட்மிட் பண்ணி ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் கிட்டக்க ப்ராப்பராக இதுக்கு ட்ரீட்மெண்ட் அண்ட் கவுன்சிலிங் எடுத்தால் இந்த பழக்கத்துலேருந்து முழுமையாக வெளியே வர முடியும்.
ஓகே. இப்போ மருத்துவ ரீதியாவும் இது வந்து நெறைய மெடிசின்ஸ்க்கு பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்றாங்கல்ல. அது உண்மதானுங்களா? இல்ல மித்தா?
இல்லை இல்லை உண்மைதான். மெடிக்கல் Cannabis அப்படின்னு இருக்குது.
ம்.
ஸோ இந்த கேனபிஸ்க்கு வந்து சில நல்ல குணங்கள் இருக்குது. அதாவது பசி உணர்வை நல்லா தூண்ட முடியும், வலி உணர்வை குறைக்க முடியும். ஸோ அதனால் இதனுடைய மருத்துவ குணங்களுக்காக ப்ராப்பரான டோஸில் இதை வந்து மருத்துவரோட ஆலோசனைப்படி இதை வந்து சில நோய்களுக்கு வந்து இதை நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இது மருத்துவ ஆலோசனையின்படி ரொம்ப கம்மி டோஸில் ப்ராப்பராக நம்ம யூஸ் பண்ணும்பொழுது அந்த நோய்க்கு உண்டான தீர்வு மட்டும் கிடைக்கும். இதுக்கு Addiction ஆகக்கூடிய வாய்ப்பில்லை.
இப்போ இந்த மாதிரி போதைப் பொருள் எடுத்துக்கிறனால, அவங்களுக்கு உளவியல் ரீதியா எந்த மாதிரியான தாக்கங்கள் ஏற்படுது மேம்?
ஸோ உளவியல் தாக்கங்கள், அதாவது சைக்கலாஜிக்கல் இம்பேக்ட் வந்து நம்ம கஞ்சா எடுத்த உடனே என்ன இருக்கும், அதே மாதிரி ரொம்ப க்ரானிக்காக கஞ்சா எடுத்துகிட்டே இருந்தால் என்ன மாதிரி உணர்வு வரும் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிக்கலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எடுத்த உடனே நமக்கு வந்து ஒரு ரொம்ப குஷி இருக்கலாம், அல்லது ரொம்ப பேரனோயா சந்தேக உணர்வு இருக்கலாம், அல்லது காதில் யாரோ பேசுகிற மாதிரி குரல் கேட்கலாம். ஸோ நடக்கிறதுல ஒரு இன்ஸ்டெபிலிட்டி வரலாம், ஒரு தள்ளாமை வரலாம். ஸோ இதெல்லாம் அக்யூட்டாக இருக்கக்கூடிய எஃபெக்ட்ஸ். க்ரானிக்காக பார்த்தீங்கன்னா கஞ்சால ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து க்ரானிக் சைக்கோசிஸ். அதாவது இந்த காதில் யாரோ பேசுகிற மாதிரி குரல் கேட்டுகிட்டே இருக்க ஹலுசினேஷன்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
இது வந்து ஸ்கிசோஃப்ரீனியா அப்படிங்கிற ஒரு த்ரீ தீவிர மனநோயுடைய ஒரு அறிகுறி. நிறைய கஞ்சா க்ரானிக்காக எடுக்கக்கூடியவங்களுக்கு நாங்கள் பார்க்குறது என்னென்னா, இந்த கஞ்சா பழக்கத்திலேருந்து அவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறமே இந்த அறிகுறி வந்து போகவே மாட்டேங்குது. ஸோ அவங்க ஸ்கிசோஃப்ரினிக்ஸாக மாறிடுறாங்க. ஸ்கிசோஃப்ரினியா நோய் வந்து அவங்களுக்கு வந்துடுது. அதுக்கப்புறம் அவங்கள ஸ்கிசோஃப்ரினியா நோய் இருக்கவங்களாவே நம்ம ட்ரீட் பண்ண வேண்டியது. இது ஒரு பெரிய அறிகுறி. ஸோ ஆல்மோஸ்ட் முப்பது பர்சன்ட் கஞ்சா க்ரானிக்காக எடுக்கக்கூடியவங்களுக்கு இந்த சைக்கோசிஸ் அல்லது ஹாலுசினேஷன் தொடர்ச்சியாகவே இருக்குது. ரெண்டாவது முக்கியமான க்ரானிக் இம்பேக்ட் என்னென்னா ஏ மோட்டிவேஷன் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கஞ்சா தொடர்ச்சியாக எடுத்தீங்கன்னா மூளைக்கு வந்து அந்த மோட்டிவேட்டடாக இருக்கக்கூடிய பவரை வந்து மூளை இழந்துருது. அதாவது நான் ஒரு கா நெக்ஸ்ட் இந்த காரியத்தை நான் செய்யணும், வேலையில் நான் வந்து ரெகுலராக போகணும், அடுத்த லெவலுக்கு நான் போகணும், நான் மோட்டிவேட்டடாக இருக்கணும், எனக்கு ஒரு க்ரோத் வேணும், இந்த மாதிரி ஒரு பெர்சிஸ்டன்ஸ் மோட்டிவேஷன் இல்லாமல் ரொம்ப தனிமைப்படுத்திக்கிறாங்க தங்களை. அண்ட் எதுவுமே லைஃப்பில் முன்னேற வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினச்சிட்டு தங்களுடைய ஃப்யூச்சரையே வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க. இது கஞ்சாவினுடைய ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. இந்த ரெண்டு பாதிப்புகளும் கஞ்சா பழக்கத்திலிருந்து வெளியில் வந்ததுக்கு அப்புறமும் அது வந்து ரெசிடுவலாக அது இருந்துகிட்டே இருக்குது. அண்டு சில சமயங்களில் ட்ரீட் பண்ணக்கூட நம்மளால் முடியறதில்லை. ஸோ இதுதான் வந்து க்ரானிக் கஞ்சா இன்டேக்னால வரக்கூடிய பாதிப்புகள்.
ஓகே. இப்போ உளவியல் ரீதியா நீங்க சொன்னீங்க. இதுவே நரம்பியல் ரீதியாவும் அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுங்களா?
நரம்பியல் ரீதியாக மேஜராக ஒன்றும் பாதிப்புகள் இல்லை. பட் முக்கியமாக வந்துட்டு தள்ளாமை, அதாவது அவங்களுக்கு அந்த பாடியில் அந்த கோஆர்டினேஷன் போயிடும். ஸோ ஸ்ட ஒரு ஸ்டெடியாக நடக்கிறது, ஒரு முக்கியமான விஷயம் நம்ம செய்ய போகிறோம் ஃபிசிக்கலி அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும் சேர்ந்து கோஆர்டினேட்டடாக வேலை செய்யணும் இல்லையா?
ம்.
அந்த கோஆர்டினேஷன் அவங்களுக்கு இருக்காது. அதனால பாடியில் ஒரு வீக்னஸ் வரும். இதனால அவங்களால ஒரு சாதாரண வேலை போல இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட அவங்களால வந்து செய்ய முடியாது. ஒரு க்ரானிக்காக பாடி வீக் ஆகிடும்.
இப்போ போதைப் பொருளுக்கு அடிமை ஆயிட்டாங்க. அவங்கள வெளியில கொண்டு வரணும். அதுக்கு எந்த மாதிரியான அணுகுமுறைகள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம் மேம்?
ஸோ இந்த அணுகுமுறையை நம்ம மூணாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து ஃபஸ்ட்டு பயாலாஜிக்கல், அதாவது இந்த கஞ்சா பழக்கத்தை நம்ம நிறுத்திட்டோம், ஒரு டிஅடிக்ஷன் சென்டரில் சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த அது வித்ட்ராயல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு போதைப் பொருள் எனக்கு கான்ஸ்டண்ட்டாக கிடச்சிட்டு இருந்துச்சு என் மூளைக்கு, இப்போ அது இல்லை அப்படிங்கிற பொழுது நம்ம அவங்களுக்கு தூக்கம் வராது, ஒரு விதமான அக்ரெஷன், ரெஸ்ட்லெஸ்னஸ் வரலாம், ஒரு ஆங்ஸைட்டி, பதட்ட உணர்வு வரலாம்.
ம்.
ஸோ இதுக்கெல்லாம் முதல்ல மருத்துவ ரீதியாக மெடிக்கலாக நம்ம இதெல்லாம் ஹேண்டில் பண்ணணும். ஸோ ப்ராப்பராக நம்ம அவங்க தூங்குறதுக்கு, ஆங்ஸைட்டி இல்லாமல் இருக்கிறதுக்கு மெடிகேஷன்ஸ் இருக்குது. இது போடும்பொழுது அவங்களுக்கு திரும்ப அந்த கஞ்சா எடுத்துக்கணுங்கிற கிரேவிங் வந்து நல்லா குறையும். அடுத்தது வந்து இந்த திரும்ப திரும்ப இப்போ இதெல்லாம் நம்ம செட்டில் பண்ணிட்டோம்னாலே மூளைக்கு வந்து அந்த போதை வேணும், எனக்கு நார்மலாக இருந்தால் பத்தாது, எனக்கு அந்த ஒரு போதை உணர்வுலேயே இருக்கணும். ஸோ அந்த கிரேவிங் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த கிரேவிங்க்கு நமக்கு ஆன்டி கிரேவிங் மெடிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது. இதுக்கப்புறம் வந்து கவுன்சிலிங், மெயினாக வந்துட்டு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங். ஸோ இதனால் லாங் டேர்ம் சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, நிறைய குழந்தைகளுக்கு இதை பற்றி தெரியறதே இல்லை. இது ஒரு கெத்து, இது நார்மல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ லாங் டேர்மாக இது அவங்க உடல்லையும் மனதிலையும் என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படுத்தும் சொல்லி கவுன்சிலிங். மூணாவது வந்து சோஷியல், அதாவது அவங்க இருக்கக்கூடிய அந்த குடும்பம், அந்த பேரண்ட்ஸ் வந்து இந்த குழந்தைகளை எப்படி அணுகணும், பேரண்ட்ஸ் என்ன மாதிரி சூழ்நிலை வீட்டில் ப்ரொவைட் பண்ணி தரணும்னு சொல்லி ஃபேமிலி கவுன்சிலிங். இந்த மூணு லெவல்லையும் இதை அட்ரஸ் பண்ணும் பொழுது தான் நம்ம குழந்தைகளை முழுசாக இதுலேருந்து எடுக்க முடியும்.
இப்ப நீங்க ஃபேமிலின்னு சொல்லவும் எனக்கு ஒண்ணு தோணுது. இப்ப எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னாலும் அது வீட்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப குழந்தை வளர்ப்புல நம்ம இந்த மாதிரியான போதைப் பொருள் பழக்கங்கள நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்றத எப்படி நம்ம சொல்லி வளர்க்கறது மேம்?
ஓகே. ஸோ குழந்தைகளுக்கு மெயினாக இந்த போதை பழக்கம் அறிமுகமாகிறது வந்து அந்த அடோலசன்ட் ஏஜில் தான். ஸோ நிறைய ஃபேமிலிஸில் பண்ணுற மிகப்பெரிய தப்பு குழந்தைகள்கிட்ட ப்ராப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணாதது. அல்லது எல்லாரும் வீட்டில் இருப்பாங்க, பட் ஸ்டில் குழந்தைகள் வந்து ஃப்ரீயாக ஃப்ரெண்ட்லியாக பேசக்கூடிய சூழ்நிலை வந்து வீட்டில் இருக்காது. ஸோ சின்ன வயசுலேருந்தே குழந்தைகள்கிட்ட நல்லா ஃப்ரீயாக ஃப்ரெண்ட்லியாக அணுகக்கூடிய ஒரு சூழ்நிலை வீட்டில் நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். ஸோ இந்த குழந்தை வந்து ஸ்கூல்லையோ அல்லது காலேஜ்லையோ இன்ட்ரடியூஸ் ஆகும் பொழுது அதை வீட்டில் வந்து ஃப்ரீயாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்பேஸ் வந்து வீட்டில் இருக்கணும். ஸோ அப்போ அந்த ஸ்பேஸ் இல்லைன்னா இந்த குழந்தைகள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அதுதான் கரெக்டாக இருக்கும், அதை நம்ம ட்ரை பண்ணலாம், இதில் ஒன்றும் தப்பில்லை, எல்லாரும் தானே பண்ணுறாங்கன்னு ரொம்ப ஈஸியாக வந்து அந்த பியர் குரூப்னால அந்த குழந்தை கன்வின்ஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் வீட்டில் ஒரு ஃப்ரெண்ட்லியான அட்மாஸ்ஃபியர் வச்சுருக்கீங்கன்னா இந்த குழந்தை வீட்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணும், இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, அவங்க சாப்பிட்றாங்க, நான் இதை எடுத்துக்கலாமா அப்படின்னு. ஸோ முதல்ல வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை.
ரெண்டாவது, ஸ்கூல்ஸில் காலேஜஸில் இதை பற்றின அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் நடத்தணும். ஸோ இது லாங் டேர்மாக உங்களை என்ன பண்ணும், உங்களோட ஆம்பிஷன்ஸை எப்படி இது வந்து சுக்குநூறாக்கிறோம், எப்படி உங்களோட நீங்கள் என்ன கனவுகள் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் உங்களால் வந்து அச்சீவ் பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லணும். ஏன்னா நிறைய குழந்தைகள் நினைக்கிறது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தானே, இந்த ஒரு மாதம் மட்டும், இந்த லீவ் டைம் மட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
பட் அது அதோட நிற்காது. இந்த போதைப் பொருளுக்கு ஒன்ஸ் அடிமையாயிட்டோம்னா நம்ம மூளை வந்து திரும்ப திரும்ப இது வேணுங்கிற கிரேவிங்கை உருவாக்கிக்கிட்டே தான் இருக்கும். அது மருத்துவ ரீதியாக நம்ம அட்ரஸ் பண்ணலைன்னா அந்த கிரேவிங்லேருந்து நம்மளால் வெளியே வரவே முடியாது. ஸோ ஸ்கூல்ஸில் இதுக்குண்டான அவேர்னஸ் அண்ட் சமூகமும் பொறுப்பாக சோ இந்த சினிமா சோஷியல் மீடியாவில் பொறுப்பாக அவங்க வந்து குழந்தைகளும் இதை பார்த்துட்ருக்காங்கன்ற பொறுப்புணர்வோடு அவங்களுடைய சீன்ஸோ டயலாக்ஸோ அமைக்கணும்.
கண்டிப்பா. இது ஒரு வேல்யூபிளான பாயிண்ட்டு. இப்போ அஃபெக்ட் ஆயிருக்கிறவங்க அ எந்த டாக்டர பார்க்குறது அப்படின்றப்போ, ஒரு மனநல மருத்துவர பார்க்கிறதா, இல்ல நரம்பியல் நிபுணர பார்க்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க எந்த டாக்டர ஃபர்ஸ்ட்டு போய் பார்க்கணும்?
முக்கியமாக இது வந்து ஒரு மல்டி டிசிப்ளினரி அப்ரோச் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மல்டிபிள் டிசிப்ளின்ஸில் இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து ட்ரீட் பண்ண வேண்டிய விஷயம். ஸோ நரம்பியல் ரீதியான பாதிப்புகள் இருந்ததுன்னா ஒரு நியூராலஜிஸ்ட் தேவைப்படுவாங்க. அப்படி இல்லைன்னா மெயினாக Psychiatrist வேணும். அதுக்கப்புறமா இவங்களுக்கு counselling sessions, multiple counselling sessions கொடுக்கறதுக்கு ஒரு சைக்காலஜிஸ்ட் வேணும். அப்புறம் ஒரு ஃபேமிலி கவுன்சிலர் தேவைப்படுவாங்க, ஃபேமிலிக்கு தனியாக கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு. ஸோ மெயினாக Psychiatrist, சைக்காலஜிஸ்ட், ஒரு ஃபேமிலி கவுன்சிலர், இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த கஞ்சா பழக்கத்துலேருந்து வெளியே கொண்டு வருது.
எல்லாரும் ஒத்துழைப்பு குடுத்தா தான்.
ஆமாம், எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ம். ரொம்ப அழகா சொன்னீங்க டாக்டர். இப்ப வந்து நம்ம நெனச்சா மட்டும் பார்க்க முடியாது. சமூகமும் அதுக்கு ஒத்துழைப்பு குடுக்கணும். அது மட்டும் இல்லாம நெறைய அவேர்னஸ் புரோகிராம் கொண்டு வந்தோம் அப்படின்னா, நம்ம வரப்போற ஃபியூச்சர் ஜெனரேஷன கண்டிப்பா காப்பாத்தலாம் இதிலிருந்து அப்படின்னு சொல்லிட்டு. வணக்கம் டாக்டர்.
Thank you.
Win S S இது வின் எஸ்எஸ் காங்கேயம் முத்துவின் வின் எஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வாங்க பேசிக்கலாம், ரேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம் seven eight two five eight zero six eight zero six.